Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் D T C P approval plan approval வாங்கலை அப்படின்னா, ஸோ இப்போ வந்து இப்போ வந்து புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஃபைன் அமௌண்ட்டோட வந்து உங்களுக்கு வந்து நகராட்சியோ இல்லை மாநகராட்சியோ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா dtcp approval கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் plan approval வாங்காமல் கட்டிட்டீங்க அப்படின்னா, ஸோ அது வந்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கா பில்டிங் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து பார்ப்பாங்க. ஸோ அதாவது நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து plan approval வாங்குவோம். ஸோ அதுக்கு வந்து செட் பேக் டிஸ்டன்ஸ் முன்னாடி இவ்வளோ இடம் இருக்கணும், பின்னாடி இவ்வளோ இடம் இருக்கணும், சைட்ல இவ்வளோ இடம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சு நம்ம வந்து வீடு கட்டுவோம். அதுக்கு வந்து செப்டிக் டேங்க் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம், அதுக்கு வந்து சோக் பிட்டிங் இருக்குது, கழிவு நீர்லாம் வந்து இந்த மாதிரி போகுது, டிஸ்போஸ் ஆகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸோட நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா plan approval வந்து வாங்கியிருப்போம். ஸோ அந்த அப்ரூவல் வாங்காமல் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நகராட்சி வந்து அதிகமான ஃபைன் அமௌண்ட்டோட அப்ரூவல் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரூல்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடையே வந்து இடிக்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை வந்து யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம இடிக்கிறது அப்படிங்கிறது கவர்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா கெட்ட பேர் வந்துடும் அப்படிங்கிறக்காக அதை பண்ண மாட்டாங்க. பட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபைன் அமௌண்ட்டோட கூடிய ஒரு அப்ரூவல் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது வந்து பார்ப்பாங்க. ஸோ பார்த்துட்டு வந்து அந்த பிளான் வந்து பிளான் அந்த நீங்கள் போட்டிருக்க கட்டியிருக்க வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த விதிமுறைகள் உட்பட்ட இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைன் அமௌண்ட்டோட அந்த சார்ஜையும் சேர்த்து சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம நம்ம பில்டிங் வந்து இப்போ தான் கட்ட ஆரம்பித்து பேஸ்மெண்ட் வரைக்கும் கட்டியிருக்கீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி சதவீதம் வந்து உங்களுக்கு ஃபைன் அமௌண்ட் இருக்கும். ஸோ இருபத்தஞ்சி சதவீதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு லட்ச ரூபா அப்படின்னா ஒரு லட்ச ரூபா வந்து உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ஆகுது. அதாவது அந்த dtcp approval வாங்குறதுக்கு, plan approval வாங்குறதுக்கு ஒரு லட்ச ரூபா ஆகுது ஃபீஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா வந்து நம்ம பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேஸ்மெண்ட்லேருந்து மேலே லெவல் வரைக்கும் வந்திருக்கு, ரூஃப் லெவலுக்கு கீழே வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து ஐம்பது சதவீதம் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து பே பண்ண வேண்டியும். அதாவது ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் ஆகுது அப்படின்னா ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் கட்ட வேண்டியது வரும். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலே, அதாவது நீங்கள் ஃபுல் ரூஃபும் போட்டீங்க, ஃபுல் பில்டிங் ஃபினிஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கும் அப்ரூவல் கொடுப்பாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஃபைன் அமௌண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது ஒரு லட்ச ரூபா செலவாகுது அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் கட்டணம் வந்து கட்ட வேண்டியது வரும். ஸோ இது வந்து எல்லா நகராட்சியும் மாநகராட்சியிலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நிறையா தடவை பேப்பரில் கூட இது அந்த நியூஸ் வந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு. அடுத்தது வந்து கமர்ஷியல் பில்டிங்ஸ். ஸோ அதாவது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு இல்லை ஸ்கூல் பில்டிங் இல்லை வேறு ஏதாவது பில்டிங்ஸ் வந்து நம்ம கமர்ஷியலாக வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த பில்டிங்க்கு வந்து என்னன்னா ஸோ பேஸ்மெண்ட் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து ஐம்பது சதவீதம் வந்து ஃபைன் அமௌண்ட்டு, அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒன்றரை லட்ச ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே ரூஃபுக்கு கீழே வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து நூறு சதவீதம் வந்து ஃபைன் அமௌண்ட் வந்து கொடுக்கணும். அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு அப்படியே டபுள் the times வந்து நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரூஃபும் போட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா நூறு அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டே கால் லட்ச ரூபா வந்து கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதாவது நூற்றி இருபத்தஞ்சி சதவீதம் வந்து நம்ம ஃபைன் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து சீக்கிரமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஃப்ளோருக்கு உண்டான கட்டணம்.
ஒரு ஒரு ஃப்ளோருக்கு மேலே போகிறப்போ ஐம்பது சதவீதம் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியது வரும். அதாவது இப்போ ரெண்டு ஃப்ளோருக்கு வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு இந்த ரேட்டு, செகண்ட் ஃப்ளோருக்கு உண்டான ரேட்டில் ஐம்பது சதவீதம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ண வேண்டியது வரும். ஸோ இந்த ரூல்ஸு பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய வீடுகள் வந்து இன்னும் வந்து plan approval இல்லாமல் தான் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடுகளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஃபைன் அமௌண்ட் போட முடியாது. ஏன்னா வந்து அப்போ வந்து பெருசாக வந்து டிடிசிபியோட அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. பிளான் அப்ரூவலும் வந்து பெருசாக வாங்கியிருக்க மாட்டாங்க. யாரெல்லாம் வந்து லோனுக்கு போனாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து இந்த plan approval வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து இப்போ இனிமேல் புதுசாக கட்ட போகிற வீடாக இருந்தது அப்படின்னா plan approval வாங்காமல் கட்ட வேண்டாம். ஸோ கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபைன் அமௌண்ட் வரும். ஏன்னா உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி ஆகட்டும் இல்லை தண்ணி வாட்டர் கனெக்ஷன் ஆகட்டும் இதெல்லாம் வந்து அப்ரூவல் இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ரூவல் வாங்க மாதிரி ஆயிரும். ஸோ அப்போ நீங்கள் கட்டின வீட்டுக்கு அப்ரூவல் வாங்கினீங்கன்னா ரேட்டை வந்து அதிகமாகும். ஸோ அதனால் வந்து plan approval வாங்காமல் கட்ட வேண்டாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல்.